உங்க உடம்புல வரும் பல பிரச்சனைகளுக்கு காரணமே உங்க மெத்தை தான். முதலில் அதை தூக்கி போடுங்க. அதுவும் குழந்தைகளுக்கு வேண்டவே வேண்டாம். பலரும் இரவில் தூங்கி காலை எழுந்திருக்கும் பொழுது உடலில் அதிக சூடு இருப்பதை உணர்வார்கள். மேலும் உங்கள் கால்களை துடைத்தும் துடைக்காமல் அப்படியே மெத்தையில் படுத்து உறங்குபவர்கள், இதனால் தூசுகள் மெத்தை உள்வாங்கி பிறகு படுக்கும் பொழுது அந்த தூசுகள் மூக்கின் வழியே உள்ளே போய் அலர்ஜியை உருவாக்கும். மேலும் கை கால் வலி, மூட்டு வலி போன்றவையெல்லாம் நீங்கள் உறங்கும் முறை தவறாக இருப்பதால் தான் வருகிறதா. அப்பொழுதெல்லாம் கட்டாந்தரையும் பாயும் தான். அந்த பாயிலே இருக்கிறது. பாயில் உறங்குவதால் எவ்வளவு நன்மைகள் பாருங்க. இவ்வளவு நன்மை பாயில் வைத்துக் கொண்டு மெத்தையில் உறங்கலாமா? உடலின் சூட்டை கட்டுப்படுத்தும். பாயில் உடலின் சூட்டையை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இதனால் உடல் அதிகமாக சூடாகாது. பாயின் மீது குழந்தைகளை படுக்க வைத்தால் அவர்களின் எலும்பு வளர்ச்சி சிறப்பாக நடக்கும். இதனால்தான் குழந்தைகளை தரையில் அதிகமாக பாய் விரித்து போடச் சொல்கிறார்கள். அவர்கள் உருண்டு புரள்வதன் மூலம் அவர்களது எலும்புகள் வலுப்பெறுமா. கர்ப்பிணி பெண்கள் பாயில் படுப்பதன் மூலம் உடல் கட்டுப்பாட்டை அதிகரிக்கலாம். மேலும் சுகப்பிரசவம் ஏற்பட அதிக வாய்ப்பு கிடைக்கும். ஆண்கள் பாயில் படுப்பதன் மூலம் அவர்களின் மார்பக உறுப்பு தானாகவே குறைந்துவிடும். முதுகு வலி, மூட்டு வலி, தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு பாயில் படுப்பது சிறந்த தீர்வாகும். தரையில் பாயில் படுத்தால் உடலின் நரம்பு மண்டலம் உற்சாகமடையும் மற்றும் இரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். பாயில் தூக்கத்தை தூண்டும் சக்தி கொண்டது. இதனால் இயற்கையான ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். பாயில் படுப்பதால் மெத்தை போன்ற செயற்கை பொருட்களின் பயன்பாடு குறையும். இதனால் இயற்கை வாழ்வு அதிகரிக்கும். மெத்தை தரையில் படுக்கும் போது தோலுக்கு ஏற்படும் ஒவ்வாமை, தூசு சேர்த்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. உடலின் தசைகள் ஒரே அளவில் இருக்கும். இதனால் உடல் அமைப்பை பாதுகாக்க முடியும். தசை பிரச்சனைகளை குறைக்கும். மெத்தையில் படுக்கும்போது சில நேரங்களில் உடலின் ஒரு பகுதிக்கு அதிக அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் பாயில் படுப்பதனால் உடலின் முழு எடையும் சமமாக விநியோகிக்கப்படும். இதனால் தசை சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். தரையில் பாயில் படுப்பதனால் உடல் சற்றே தாழ்ந்திருக்கும். இதனால் இரத்த ஓட்டம் சீராக பாய்ந்து இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்த உதவலாம். மன அழுத்தத்தை குறைக்கும். இயற்கை வழியில் தரையில் பாயில் படுத்து உறங்குவதால் உடல் மற்றும் மனது ஒன்றாக இயங்கும். இதனால் மன அழுத்தம் குறைந்து நல்ல தூக்கத்தை தரும். சளி பிரச்சனைகளை குறைக்கும். மெத்தையில் தூசு, பூஞ்சைகள் மற்றும் பிற அலர்ஜி உருவாக்கும் பொருட்கள் அதிகமாக சேரும். ஆனால் பாயில் தரையில் படுப்பதனால் இந்த கோளாறுகள் குறைந்து மூச்சு காற்று, நேசி மற்றும் சளி போன்ற பிரச்சனைகள் கட்டுப்படும்.